இப்படி எத்தனையோ வணிகங்கள் இன்னைக்கு ஆன்லைனில் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் சில பொருள்கள் அது இல்லவே இருக்காது. அந்த பொருளை கண்ணில் பார்க்க முடியாது, பொருளே இருக்காது. அந்த மாதிரி வியாபாரங்களும் இன்றைக்கு என்னங்க நடக்குது. இது ஹலால் ஹராமா என்று நாம் என்ன செய்யறதில்ல, பார்க்கறதில்ல. அதனால உங்களுக்கு சொந்தமான பொருளை தான் விற்கணும், உங்கள் கைவசம் இருக்கிற பொருளை தான் விற்கணும். இல்லாத பொருளை, கைவசம் இல்லாத பொருளை விற்கிறது மார்க்கத்தில் ஹராம். அதே மாதிரி தான் நம்முடைய மார்க்கத்தில் வட்டி ஹராம். எல்லா வகையிலும் எந்த ரூபத்திலையும் வட்டிங்கிறது என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. வட்டிக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன? பல வகையான விளக்கம் இருக்குது. ஒரு கடனுக்கு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய லாபம் முழுவதுமே வட்டி தான். அதான் பெருமானார் சொன்னாங்க, கடனுக்காக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லா பலன்களும் வட்டியை சார்ந்தது. இப்போ உதாரணமாக சொல்றேனே, வாடகைக்கு விடுறோம், கடை வீடுகள் எல்லாம் வாடகைக்கு விடுறாங்க. இப்போ பேசுறார் வீட்டுக்காரரும் வாடகைக்கு எடுக்கிறவரும் உட்கார்ந்து பேசுறாங்க. நீங்க 1 லட்ச ரூபா வாடகை கொடுத்தீங்கன்னு சொன்னா, 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுக்கான வாடகை 20,000 ரூபா. 4 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான வாடகை 5,000 ரூபா. இது வட்டி. இது என்னங்க வட்டி. இது 1 லட்ச ரூபா கொடுத்தா வாடகை 20,000, 4 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா வாடகை 5,000. இது என்னங்க வட்டி. இது ஏன் நீங்க கொடுக்குற அட்வான்ஸுங்கிறது கடன். அது 1 லட்சம் கொடுத்தாலும் சரி, 4 லட்சம் கொடுத்தாலும் சரி, நீங்க கொடுக்கறது என்ன கடன் இல்லையா? இந்த கடனுக்கு எதை நீங்க அனுபவிக்கிறீங்க லாபமாக? உங்களுக்கான வாடகை தொகை 20,000 5,000 குறையுது. இந்த 5,000 வாடகை 20,000 எதனால குறையுது? நீங்க கொடுக்கிற அந்த 4 லட்சத்தினால. இதுக்கு பேர் தான் வட்டி. நீங்க கொடுக்கிற அந்த கடன் இருக்கிறது, அந்த கடனுக்கு பதிலாக நீங்க எந்த பெயர்ல எந்த வகையில ஒரு லாபத்தை நீங்க அனுபவித்தாலும் அதுக்கு பேர் தான் நபிசலாகும் வட்டின்னு சொன்னாங்க. இப்ப இது கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே என்னங்க இருக்குது, ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரியான ஒரு வட்டியை நாம வந்து என்ன செய்யறோம், பார்க்குறோம். பேங்க்ல இருந்து வரக்கூடிய வட்டியை வந்து நாம என்ன செய்யறதில்ல, தவிர்க்கிறது இல்லை. கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறாங்க, கிரெடிட் கார்டு ஹராம், அது அறவே ஜாயிஸ் இல்லை. ரொம்ப பேர் சொல்றாங்க, அந்த டியூ முடிகிறதுக்குள்ள நான் வந்து கடனை அடைச்சிருவேன், நான் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்க இல்லையா, இந்த தவணை காலம் முடிவதற்குள் இந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை நான் கட்டலைன்னா நான் வட்டி செலுத்துவேன். நீங்கள் அந்த கையெழுத்து போடுவது வட்டிக்கு நீங்கள் சாதகமாகத்தான் கையெழுத்து போடுறீங்க. வட்டி கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று தான் நீங்கள் கையெழுத்து போடுறீங்க. எனவே தவணைக்கு முன்னால் நீங்கள் பணத்தை முழுசாக கட்டிவிட்டாலுமே கூட ஆரம்பத்தில் நடந்த அந்த ஒப்பந்தமே ஹராம், அது அதில் கையெழுத்து போகிறது ஹராம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் என்னங்க, வட்டி சார்ந்த பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்குங்கள், நாம் பேங்க் மூலமாக நடக்கக்கூடிய பல்வேறு பரிவர்த்தனைகள், பேங்க் மூலமாக நடக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல்கள், அதில் எது ஹலால் எது ஹராம் இதை பற்றி நாம் தெரிகிறதே கிடையாது. இதெல்லாம் தெரியாமல் இந்த உம்மத்து நடக்கிறதுனால இந்த உம்மத்து வந்து நிம்மதி இழந்துருச்சு. இமாம் அஹமது பின் ஹம்பல்கிட்ட கேட்டாங்க, உள்ளங்களுக்கு நிம்மதி எப்போ கிடைக்கும்னு கேட்டாங்க. உள்ளங்களுக்கு நிம்மதி எப்போ கிடைக்கும்னு கேட்டாங்க. இமாம் அழகா சொன்னாங்க, பி அக்லில் ஹலால், இந்த உம்மத்து ஹலால சாப்பிட்டா நிம்மதியாக இருக்கும்னு சொன்னாங்க. ஹலால சாப்பிட்டா நிம்மதியாக இருக்கும். நம்மெல்லாம் என்னங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், பிதிக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப், திக்கரை கொண்டு உள்ளங்கள் அமைதி அடையும்னு சொல்லி. இமாம் அஹமது சொன்னாங்க, ஹலால சாப்பிட்டா இந்த உம்மத்து அமைதி அடையும்னு சொன்னாங்க. இப்போ கேள்வி கேட்டவருக்கு இந்த சந்தேகம் அவருக்கும் வருது. அவர் நேராக இமாம் சுஃபியான்கிட்ட போறாரு. சுஃபியான் இப்னு உயைனாட்ட அவர்கிட்ட போய் கேட்குறாருங்க, உள்ளங்கள் எதை கொண்டுங்க அமைதி வரும்? இப்போ அவங்க சொன்னாங்க, எப்போ திக்ருல்லாவை கொண்டு, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சால் உள்ளங்கள் அமைதி அடையும். அப்போ அவரால் இருக்க முடியல. நான் இமாம் அஹமதுகிட்ட கேட்டேன், அவர் ஹலால் சாப்பிட்டா உள்ள அமைதியாக இருக்குன்னு சொல்கிறாருங்க. அப்போ சுஃபியான் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, இமாம் அஹமது சொன்னது கரெக்டு. அவர் அசல் உயிரை பிடிச்சிட்டார், அசல் உயிரை பிடிச்சிட்டார். என்ன, திக்கரை கொண்டு அமைதிங்கிறது உண்மைதான். ஒரு மனிதன் திக்கரை இன்பத்தோடு எப்போ செய்வான்? ஹலால சாப்பிட்டா தான் செய்வான். ஹலால சாப்பிடாதவன் திக்கரே செய்ய மாட்டான். செஞ்சாலும் அந்த திக்கரில் உயிர் இருக்காது. உயிர் இல்லாத திக்கரை கொண்டு நிம்மதியும் இருக்காது. எனவே இமாம் அஹமது சொன்னதான் கரெக்டு. உள்ளங்களுக்கு அமைதி எப்போ? பி அக்லில் ஹலாலி, எப்போ ஹலால சாப்பிடுகிறானோ அதை கொண்டுதான் அமைதி என்று இமாம் அஹமது சொன்னது கரெக்டு தான். அருமையானவர்களை, இப்படி வியாபாரத்தினுடைய பல்வேறு தடுக்கப்பட்ட ஹராமான மக்ரூஹான மக்ரூ தஹரீ, மக்ரூ தன்சி என்று பல வகையான முறையில் நம்ம சமூகம் இன்னைக்கு அவங்க கொடுக்கல் வாங்கலை எந்த விதமான கவலையும் இல்லாமல் அக்கறையும் இல்லாமல் யூத கிறிஸ்தவர்கள் கொடுக்கல் வாங்கல எப்படி நடந்தாங்களோ இந்த உம்மத்து அப்படி நடக்குது. அப்போ இந்த உம்மத்துக்கு நிம்மதி இல்லை, எங்கு போனாலும் நிம்மதி இல்லை. எப்போ இந்த ஹலாலுக்கு நாம் திரும்புவோமோ, தூய்மையான வணிகத்துக்கு வருவோமோ, அப்போதான் இந்த உம்மத்திற்கான முழு நிம்மதியும் கிடைக்கும். இது தொடர்பான பல்வேறு சட்டங்கள் உண்டு. அடுத்தடுத்த வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய வருமானத்தை அல்லாஹ் தூய்மையாக ஆக்குவானாக. வட்டியாக இருக்கட்டும், லஞ்சமாக இருக்கட்டும், தடுக்கப்பட்ட எந்த வகையான லாபங்கள் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, அவைகளிலிருந்து நம்முடைய வணிகத்தையும் கொடுக்கல் வாங்கலையும் அல்லாஹ் சுத்தமாக ஆக்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.